வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி ஒரு சூப்பரான குருமா தாங்க பார்க்க போகிறோம். அதாவது வெஜிடபிள் குருமா. இதுக்கு தேங்காய்லாம் எதுவும் சேர்க்கலைங்க. சூப்பரான க்ரீமியான குருமா, கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது சீக்கிரமாக கெட்டும் போகாதுங்க. காலையில் செஞ்சால் நைட்டு வரைக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆல் ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம R S D healthy கிச்சனுக்குள்ளே போகலாம். இப்போது இந்த குருமாவை நான் வந்து குக்கரில் தாங்க பண்ண போகிறேன். இதுக்கு நான் வந்து உருளைக்கிழங்கும் கேரட்டும் யூஸ் பண்ணுறேங்க. கொஞ்சமாக காலிஃப்ளவரும் போட்டுக்கிறேன். அதாவது ஒரு பூ காலிஃப்ளவரில் கால்வாசி தாங்க எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து நல்லா கழுவிட்டு மஞ்சள் உப்பு போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ குக்கரில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கிறேங்க. ஒரே ஒரு ஏலக்காய். பட்டை நான் போடலை, இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கொஞ்சமாக, அதாவது ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு அஞ்சு முந்திரியும் நான் வந்து ஊற வச்சு ஒரு சைடாக இருக்குதுங்க. இப்போ இது நல்லா அது பொரியட்டும். பொரிஞ்சதும் இது ஒரு மூணு வெங்காயங்க, பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா அதில் வதக்கிக்கலாம். நம்ம அந்த எண்ணெய் நல்லா வ வதக்கிக்கலாங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக இருந்தால் நல்லா நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வரும். எந்த ஒரு டிஷ்ஷாக இருந்தாலுமே நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டோம்னா நமக்கு அது வந்து சூப்பராக வருங்க. நம்ம பிக்னஸாக இருந்தாலும் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி அந்த மசாலா நல்லா அது எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் அதே மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா அது வதங்குது. அது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதுக்கு நான் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கலாம். அந்த உப்பும் மஞ்சத்தூளும் நல்லா கலந்து நமக்கு இன்னும் நம்ம அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அது நல்லா அது வதங்கி வரும். நல்லா வதங்கினதும் இதுக்கு ஒரு நான் ஒரு நாலு தக்காளி சேர்த்துக்கிறேங்க. அது மீடியம் சைஸ் தக்காளி தான் இது. நாலு தக்காளி சேர்த்துட்டு இது நல்லா அதை வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கி நல்லா வரணுங்க. அடுப்பு நமக்கு மீடியம்லேயே இருக்கட்டும். ரொம்பவும் சிம்லேயும் வேண்டாம், ஃபாஸ்ட்டாகவும் வேண்டாம். மீடியமில் வச்சுக்கோங்க. இதுக்கு கொஞ்சமாக நான் வந்து கறி லீவ்ஸு, அப்படி இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு புதினாவும் சேர்த்துக்கலாங்க, நல்லா தான் இருக்கும்.
இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா அது வதங்கி வந்திருக்கு, தெரியுதா? எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதுக்கு இஞ்சி பூண்டு நம்ம சேர்க்கணும் இல்லையா? அதுக்கு நான் வந்து ஒரே அளவு பூண்டும் இஞ்சியும் சேர்த்துருக்கேங்க. நான் ஊற வச்ச அந்த முந்திரி பருப்பு கசகசாவும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கணும் இல்லையா, இதுலேருந்து கொஞ்சமாக நான் எடுத்து சேர்த்துக்கிறேன். அதாவது வெங்காயம் தக்காளி வதக்கணும்ல, அதுலேருந்து நான் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கிறேங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு கால், அதாவது ஒரு கைப்பிடி நம்ம வந்து உடச்சக்கடலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் உடச்சக்கடலை சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ இது நல்லா அது வதங்கிடுச்சு. இதுக்கு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் வந்து நான் காஷ்மீரி மிளகா சேர்க்குறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நான் வந்து கரம் மசாலா எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா அது வதங்கட்டும். அந்த எண்ணெயிலே அதெல்லாம் வதங்கி வரட்டும் நமக்கு. அப்போ தாங்க நல்லாயிருக்கும், கலரும் நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கும் ஒரு மூணு கேரட்டும் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன் நான். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா அது அந்த மசாலாலே நல்லா அது வதங்கட்டும். அப்போ தாங்க நமக்கு குருமா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஏன்னா உருளைக்கிழங்கு அந்த கேரட்டில் நல்லா இறங்கி மசாலாலாம் இறங்கி நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நமக்கு அடுப்பு வந்து மீடியம்லேயே இருக்கட்டுங்க. பக்கத்துலேயே இருந்துங்க, எங்கேயும் போயிடாதீங்க, ஏன்னா தீஞ்சிரும். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த விழுது, அதை சேர்த்துக்கலாம். இப்போது இதில் பாருங்கள், இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இது மாதிரி ஸ்பேச்சுலா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு நீங்கள் எடுக்கும் போது நமக்கு எல்லாமே கரெக்டாக வந்துடுங்க, ஈஸியாக இருக்கும் நமக்கு. சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நம்ம அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலாவை இப்போது நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நமக்கு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கலக்கும் போது அந்த மசாலா நல்லா அது சூப்பராக நமக்கு க்ரீமியாக வரும். அதுக்கு தான் இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அதை கலந்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். குருமா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நல்லா அதை கலந்து விட்டுட்டு இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அது மிக்சியை வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து கலந்துட்டு நம்ம சேர்த்துக்கிறேங்க. இப்போது சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குருமா வந்து எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒரு ரெண்டு டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா அதை கலந்து விட்டுக்கோங்க.
நல்லா கலந்துட்டு நான் குக்கரில் தான் மூடி வைக்க போகிறேன். இப்போ நல்லா கலந்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக நம்ம கறி லீவ்ஸு இல்லை புதினா கொத்தமல்லி எதுனாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம காலிஃப்ளவர் வந்து வேக வச்சு, அதாவது சுடு தண்ணீர் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒரு கொதி சும்மா ஒரு கொதி வந்ததும் சேர்த்தா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு காலிஃப்ளவர் என்ன ஆகும்னா ரொம்ப நமக்கு வெந்து குழஞ்சிரும், நல்லா இருக்காது. இப்போ மூடி ஒரே ஒரு விசில் தாங்க வைக்கிறேன் நான். அதிகமான விசில்லாம் தேவையில்லை. ஒரு விசிலே சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்துடுச்சு, நான் எடுத்துடுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான க்ரீமி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரைஸ்க்கு, ஒயிட் ரைஸ்க்கு, சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி கூட சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இடியாப்பத்து கூட செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரே ஒரு கொதி வந்துட்டால் நம்ம இறக்கிடலாம். நம்ம பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம தேங்காவே சேர்க்கலாங்க. ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் ஜீரணமாகாது. அவங்க நீங்கள் அவங்கெல்லாம் வந்து இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்துச்சு, இருக்கிறதான் சேர்ந்துக்க சேர்த்துக்கிறேன் நான். ஒரு கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாம். சூப்பரான க்ரீமி குருமா நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போகிற லைக் தான் எனக்கு நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் இந்த யூ வீடியோவை எடுத்துகிட்டு போகும். எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் நிறைய என்னோடய சேனல் போட்டிருக்கேங்க. தேவைப்பட்டால் என் சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.